அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ 1000 முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா? அவனிடத்திலே நான் வினவியது சரியா? அது நிஜமா? இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நீ நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உனது மனம் சொல்வதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி வருகின்ற செய்திகளை நல்ல செய்திகளாக வருகின்ற செய்திகள் கேட்கின்ற நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடைபோட்டு பழக கற்றுக்கொள். பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலைகளிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள். அவன் என்னிடத்திலே முறையிடுகின்றான், நான் அவனை உன்னிடத்தில் சேரும்படி அனுப்புகின்றேன். விரைவில் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தி வைக்கப் போகின்றேன். அன்புடன் உன் வழித்துணை சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.